மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய நல்லரசில் அனைத்து துறைகளும் தமிழ்நாட்டில் சிறப்பான வளர்ச்சியை பெற்று இந்திய துணைக்கண்டத்தில் தமிழகம் இன்றைக்கு முதன்மையான இடத்தை பெற்றிருக்கிறது. அந்த வகையில் கூட்டுறவுத்துறையும் பல்வேறு சாதனைகளை படைத்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது.
நடந்த மாநாட்டில் வந்துட்டு தமிழக மக்கள் அன்போடு அப்பான்னு அழைங்கன்னு சொல்லி சொன்ன விஷயத்த வந்து அங்கிள் அப்படின்னு அழைங்கன்றது மாதிரி விஜய் பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் மாமா முறை கொண்டாடுறாருன்னா அவர் கொண்டாடிட்டு போறாரு. அது அவர் விருப்பப்படுறதை சொல்றாரு. ஒரே இதை தான் அது எல்லாரும் சொல்லணுன்றது இல்லை. அவர் மாமா மாமா பிடிக்குதுன்னா மாமான்னு சொல்லிட்டு போறாரு. அது அவருடைய விருப்பம்
சார், அரசியல் எதிரி வந்து திமுக அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொள்கை எதிரி பாஜக, எங்களுடைய அரசியல் எதிரி திமுக. 2026 தேர்தலில் திமுக இல்ல டிவிகே ரெண்டுக்கு இடையில தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு அவர் தானே சொல்லிட்டு போறாரு. அதை நீங்க தான் நீங்க ஒளிபரப்புனீங்க, நானும் கூட பார்த்தேன். அது பற்றிய விளக்கத்தை அவர்கிட்ட கேட்கணும். இல்லை யார் யாரும் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்களோ நேரடியா திமுகவோட மோதுறதுக்கு நான் தான் தகுதி இருக்கணும்னா அப்ப நாங்கள்லாம் இல்லையான்னு மற்றவங்க அதுல வந்து உணர்ச்சி வசப்படணுமே தவிர எங்களுக்கு ஒண்ணு இல்லை.
இல்ல,
திமுக மேல கடுமையான விமர்சனம் நேற்று வச்சிருக்காரு சார். அதை பத்தி விமர்சனம்,
விஜய்
திமுக மேல சரியான
கடுமையான விமர்சனம்.
வந்து திமுக மேல
ஏங்க,
விமர்சனங்கள் வச்சிருக்காரு.
விமர்சனங்கள் நிறைய.
அதாவது ஒரு ஆளுங்கட்சியை எதிர்கட்சிகள் விமர்சிக்கத்தான் செய்வாங்க. அந்த விமர்சனங்கள்லாம் எது உண்மைத்தன்மை இருக்கிறது என்பதை தேர்தல் காலங்கள்ல அவங்க சொல்றது மாதிரியே 2026 தேர்தல் நேரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் தருவாங்க.
அவர் தற்போதுதான் அரசியலுக்கு வர்றாரு. அரசியல் வந்து உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் நிறைய இருக்கு. அவர் இப்ப பேசுறது வந்து அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்றது மாதிரி சொல்றீங்க. உங்க அனுபவ ரீதியா எப்படி பாக்குறீங்க இதை?
எங்களை பொறுத்தவரை அவர் சொல்றதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணும்னா அதுக்குன்னு எங்களுக்குன்னு தனியாக இருக்கு. என்னை பொறுத்தவரையில நான் வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய அமைச்சரவையில் ஒரு அமைச்சர், நாங்கள் முதலமைச்சருக்கு கட்டுப்பட்டவன். அடுத்து வந்து நான் ஒரு மாவட்ட செயலாளர். எங்கள் இதில் வந்து இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் பலர் இருக்காங்க, 70க்கு மேற்பட்ட. அதில் நான் ஒருத்தர். நான் வந்து என் கருத்தை இயக்கத்தின் கருத்துன்னு நான் சொல்ல முடியாது. இதை பற்றியெல்லாம் விரிவாக தெளிவாக சொல்லணும்னா தலைவர் சொல்லுவாங்க, தலைமை கழகத்தில் நிர்வாகிகள் சொல்லுவாங்க. அவர் பேசினாரு இவர் பேசுறாருன்னு அதுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருந்தால் அது நல்லா இருக்காது. நீங்களே சொல்றீங்க அவர் நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சாரு. இன்னும் கூட உதயகுமார் பேசுறதா கேள்விப்பட்டேன். 1.5 மாதம் 1.5 வருஷம் கை குழந்தையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
கை குழந்தை.
இதெல்லாம் அவங்க பேசிக்கிறட்டி எங்களை அந்த இதுல இழுக்கவே வேண்டாம்.
திமுகவோட போட்டி வந்து இல்லை, விஜய் வந்து பெரிய இது இல்லைங்க, போட்டி இல்லைங்க.
போட்டி போடுறவங்க யார் வந்தாலும் சந்திக்க தானே ஆகணும்.
இல்ல
நாங்கள் சொல்றோம், தொடர்ந்து 2026 திமுக ஆட்சி தான் வரும், கூட்டணி தான் ஜெயிக்க முதலமைச்சராக மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் தொடர்வார்கள் நாங்கள் சொல்றோம். அது எங்களுடைய உணர்வு, எங்களுடைய உரிமை. அதற்காக நாங்கள் உழைக்கிறோம். அதை வந்து ஏத்துக்கிறது ஏத்துக்கிறாங்க அவங்களுடைய விருப்பம். அவங்களும் அந்த நம்பிக்கையோட வர்றாங்கன்னா வந்து பார்க்கட்டும். இதை நிர்ணயிக்கிற இடம் தான் தேர்தல் களம். அதுக்கான போட்டி 26ல நடக்கும்.
இந்த வீடு தோறும்.
2026ல கூட்டணி எப்படி சார் இருக்கும்? தேர்தல் நெருங்கிட்டு வந்துட்டு இருக்கு.
எங்க கூட்டணி இருக்குது, எங்க தலைவர் அதெல்லாம் பார்த்துக்கிறார். நான் தான் சொல்லிட்டேன். நான் வந்து என்ன சொல்ல போனா கட்சியில ஒரு தொண்டை, என்ன தலைவர் என்ன சொல்றாங்களோ அதை செய்யக்கூடிய
இரு, அண்ணா, அண்ணா.
அதை மட்டும் செய்கிறாரு.
முதலமைச்சர் என்ற முறையில் முதலமைச்சர் என்ன வழி காட்டுறாங்களோ அதை துறையை வழி நடத்துவார். இன்னைக்கு கேளுங்க சாதனை. இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக இருக்கிறவர். உள்துறை அமைச்சராக இருக்கிறவங்க யாரும் இதுவரை கூடுதல் பொறுப்புகள் வகிச்சதில்லை. ஆனால் அவர் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர், கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சராகவும் இருக்கிறாரு அப்படின்னாக்க அவருக்கு இந்த துறையில் ஒரு ஆர்வம். ஏன்னா அவருடைய தொடக்க அரசியலை வந்து கூட்டுறவுல இருந்தா தொடங்கியிருக்காரு. அதனால வேளாண் துறையிலிருந்து கூட்டுறவை பிரிச்சு அவருடைய காலத்துல தான் உருவாக்கி அதையே இன்றைக்கு அந்த துறையினுடைய அமைச்சகத்தினுடைய பொறுப்பையும் அவரே அமைச்சராக இருந்து பார்க்கிறார். அவரே பாராட்டுறாரு, தமிழ்நாட்டில் கூட்டுறவுத்துறையினுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்குதுன்னா மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுங்கிறத அவரே ஏற்றுக்கிட்டார்.
எதிரியே பாராட்டுறாரு. எதிரியே பாராட்டு, உங்க எதிரியே பாராட்டுறாங்க.
ஆமா, பாராட்டுறது மட்டும் இல்லை, சான்றுகள் தந்திருக்காங்க. 5 அவார்டு லாஸ்ட் இயர்லாம் கிடைச்சு.
வாழ்த்துக்கள்.
அதுதான் அதை மறைக்க
வாழ்த்து.
சங்க தேர்தல் கூட்டுறவு.
சங்க தேர்தலா அது நடத்துறதுக்கான பணிகள் நடந்து வருது.
சங்க தேர்தல், கூட்டுறவு சங்க தேர்தல்.
தேர்தலை உடனே அறிவிச்சு பண்ண முடியாது.